ஓம் சாந்தி. இன்று அனைத்து பிராமண Kulbhushan,
Brahmin clan,
Madhuvan Nivasi,
Nivasis,
ஞான சரோவர், Shantivan Nivasi மற்றும் வெளிநாடு மற்றும் உள்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள், சாந்திவனில் முக்கியமான தாதி ரத்தன் மோகினி தாதிஜியினுடைய காட்டேஜின் லீலாபென் மற்றும் அனைவரினுடைய நினைவுகளை எடுத்துக்கொண்டு வத்தனத்திற்கு சென்றடைந்தவுடனே,
Gyan Sarovar and Shantivan Nivasis, and all the service companions, especially Leela Ben from Dadiji's cottage. I took the love and remembrances from everyone to the subtle region.
வத்தனத்தில் சென்றடைந்தவுடன் பார்த்தேன்,
And when I reached the subtle region, what did I see?
மிகவும் ஒரு புறம் மிக அழகான பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட கூடைகள் இருந்தது.
First of all, I saw it was decorated with baskets of flowers, and there were garlands of pearls on the second side, and on the third side there was very beautiful decorations.
இன்னொரு பக்கம் முத்துக்களால் அலங்கரிக்கப்பட்ட மாலைகள் இருந்தது. மூன்றாவது பக்கம் மிக அழகான அலங்காரம் இருந்தது. சிறிது செகண்ட் மட்டும் அதை பார்க்க முடிந்தது.
I looked at the decoration,
கொஞ்ச நேரத்திற்கு பிறகு Baba வந்தாரு.
and after a short while, Baba came.
சொல்லு குழந்தாய், என்ன பார்த்து கொண்டிருக்கின்றாய்?
And Baba said, "Child, what are you seeing?"
இப்போது பாபா சொன்னார், நீ ஏன் இதை அனைத்தும் கொண்டு வந்தாய்? நான் கொண்டு வரல பாபா.
Baba said, "Child, why did you bring all of this?"
இன்று ஒவ்வொருத்தரினுடைய பாவனை Palna என்ன பாவனை உள்ளதோ ஒவ்வொருத்தரினுடைய உணர்வுகள் வதனத்திற்கு வந்தடைந்துள்ளது.
And I said, "Baba, I haven't brought anything. It's each child has expressed their loving feelings, their love, their bhavna, and all of that has reached the subtle regions.
அனைவரும் தாதிக்காக தன்னுடைய ஆன்மீக உரையாடல் அதனுடைய ரிட்டர்ன் அனுப்பியிருக்கின்றார்கள்.
And this is the return of everyone's heart-to-heart chit-chat with Dadi, their love and their bhavna for Dadi.
Baba சிரித்தார். ஒவ்வொரு குழந்தையினுடைய பாபா கூட தாதி கூட எவ்வளவு அன்பு உள்ளது.
And so Baba was seeing how much love each soul has for Dadi.
தாதி எங்கே என்று கேட்டேன். தேடுங்கள் எங்கே இருக்கிறார் என்று. அப்போ பார்க்கும்போது தாதி பாபாக்கு பின்னால் ஒளிந்து கொண்டிருந்தார்.
So I said, "Baba, where's Dadi?" And he said, "See if you can find him." And as I looked, I saw that Dadi was hiding behind Baba.
Baba சொன்னார், குழந்தாய் இது என்ன என்று பார். அப்போ தாதி என்ன செய்தார்கள் என்றால், அந்த தாதி அந்த பூக்களினுடைய கூடை இருக்கும் இடத்திற்கு சென்று பூக்களை செட் செய்தார்.
As soon as I saw her, she came out. And Baba said, "Child, look at all of this." As soon as she went to the basket of the flowers, she took flowers from the bottom, she put them at the top, and she was resetting the bouquet of flowers.
அதே போல பாபாவும் தாதியை செட் பண்ணி கொண்டிருந்தார். Baba சொன்னார், எவ்வளோ அழகான அலங்காரம் உள்ளது, நீ ஏன் மீண்டும் அதை மறுபடியும் செட் செய்தாய்?
Then she went to the garlands and she was resetting the garlands. And then Baba asked her, "This is such a beautiful decoration.
நான் பாபா, நான் பார்த்தேன் சில குழந்தைகள் தன்னுடைய மனதினுடைய
Why have you reset it?" And Dadi said, many children, their sweet complaints,
புலம்பல்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதை எடுத்து தாதி உயர்ந்ததாக வைத்தேன்.
their Dadi's seen their sweet complaints there, and so she's taken them up and she's put them on top.
எந்த விதத்தில் நான் Baba கூட அமர்ந்திருக்கின்றேன். Baba என்னை கூப்பிட்டார், பாபா எனக்கு அனுபவம் செய்ய வைக்கின்றார்.
Dadi saying,
அந்த பூ கொத்தில் Baba சொன்னார்.
I'm sitting in the subtle regions. Baba's called me. Baba is making me experience everything.
Baba சாட்சாத்காரம் செய்ய வைத்துக் கொண்டிருந்தார்.
And so the garlands
நான் சொன்னேன், Baba தாதியை இன்று எங்கே அழைத்து கொண்டு சென்றீர்கள்? அப்போ பாபா சொன்னாரு, தாதியவை கேளு என்று.
today, they asked
அப்போ Baba கிட்ட கேளுன்னு தாதி சொன்னாங்க.
Baba, where are you taking us today?
இன்று அமிர்தவேலையிலிருந்து குழந்தையை உலகத்தினுடைய ஒவ்வொரு மூலைக்கு மூலை கூட்டிக் கொண்டு சென்றேன்.
And Baba said, ask Dadi. And Dadi said, Baba, you tell us.
அதிலும் சிறப்பு ஸ்பெஷலாக எங்கே விதை போட்டாரோ அங்கே கூட்டி சென்றேன் என்றார்.
And then Baba said, I took the child to all four corners of the world, and especially the seeds that she has sown
அப்போது தாதி சிரித்து கொண்டிருந்தார். உலகத்தினுடைய சேவையில் அந்த பூ கொத்து தெரிந்தது.
since the beginning of service. I was showing her the fruit of those seeds.
தாதி தாதா கூட சென்று ஞானத்தினுடைய விதையை போட்டாரோ,
First, they showed the big bouquet where her and Dadiji had gone and set the first seeds, and then all the other places in the world that she had gone to do service and planted the seeds.
எங்கே சேவை செய்தாரோ, விதவிதமான சேவை எங்கெங்கே செய்தாரோ அவை அனைத்து காட்சிகளையும் காட்டினார். அவை அனைத்தும் ஒரு விதையினுடைய ரூபத்தில் தெரிந்தது.
And it was like a reel playing, like, you know how you see a lot of scenes that come in front of you in front of a screen.
அந்த சீன் முறை ஒவ்வொரு அடிக்கடி வந்து கொண்டிருந்தது. அதில் தாதி தெரிந்து கொண்டிருந்தார்.
So Dadi was watching Dadi, she looked very loving and detached.
இந்த குழந்தை ஆரம்பத்தில் இருந்து சேவையை, பாபாவினுடைய சேவையில் பறக்கும் பறவையாக இருந்து நிர்மான்சித், அதாவது பணிவோடு இருந்து சேவை செய்தார்.
And Baba said, from the beginning, this child has been a tireless server,
கூடவே புருஷார்த்தத்தில் தீவிர புருஷார்த்தம் இருந்தது, லகன் இருந்தது.
and in her personal effort, she was an intense effort maker.
அனைவரின் முன்னால் ஒரு எக்ஸாம்பிளாக ஆனார்.
She was loving, and as a result, she was an example.
யக்ஞத்தினுடைய ஃபவுண்டேஷனை ஸ்ட்ராங்காக ஆக்கினார். தாதி ரொம்ப சிரித்து கொண்டிருந்தார்.
She strengthened the foundation of a lot of yagya matters.
அப்புறம் பிறகு பாபா என்ன செய்தார்? Baba தன்னுடைய கரங்களில் அணைத்து கொண்டார்.
And then
மிகுந்த அன்பான ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருந்தார், ஆட்டிக்கொண்டிருந்தார்.
Baba merged Dadi in his arms, and he was rocking her with a lot of love, and Baba put his hand on her head, and it was as if
பாபா கை வைத்தார். அப்போ பாபாவினுடைய கையினுடைய லைட்டில் அதில் தாதியினுடைய சொரூபம் தேவியினுடைய சொரூபமாக தெரிந்தது. நான் பாபாக்கு சொன்னேன், Baba எதுவாக இருந்தாலும் சரி, பிராமணர்களினுடைய ஒரே சங்கல்பம் தான் உள்ளது.
as soon as Baba's hand touched her head, her form transformed into that of a goddess.
தாதி யக்ஞத்தினுடைய Aadhi ரத்தனங்களில் இந்த ஒரே ஒரு ரத்தனம் தான் இருந்தது.
And I said to Baba, it doesn't matter what happens.
அவர்களுடைய பார்வை மூலமாக Baba மற்றும் யக்ஞத்தினுடைய வரலாறு அனைத்து Sampurna advance party முழுவதும் தெரிந்தது.
Everyone's thought in the yagya is that out of all the jewels in the yagya, this jewel that was sitting with us here, that was a piece of the history of the yagya.
இன்று நாம் அவர்களை மிஸ் பண்ணுகின்றோம். இப்போது தாதி உங்களிடம் வந்துவிட்டார்கள்.
We used to get visions through her of the advanced party.
And now Dadi's come to you.
தாதி உட்காருவதே அவ்யக்த ஸ்திதியாக இருந்தார்கள்.
Even Dadi sitting here, even in her avyakt stage, she was enabling others to have her experience, to have an experience.
அதை அனைவருக்கும் அனுபவம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்போ Baba சிரித்தார். சிரித்து கொண்டு சொன்னார், இப்பவும் அனுபவம் செய்ய முடியும் என்று.
And then Dadi said, but
ஒரு பக்கம் அட்வான்ஸ் பார்ட்டி, இன்னொரு பக்கம் பிராமணர்கள் அனைவரையும் அழைத்தார்.
Baba, call everybody. And then Baba called everyone.
முன்னாடி எமர்ஜ் ஆனாங்க.
On the one side was the advance party,
Seva Saathi சேவைக்கு நிமித்தமாக இருந்தாங்களோ அவங்க எல்லாரையும் எமர்ஜ் பண்ணாரு.
and on the other side, the Brahmins, especially the Brahmin children here, those who were instruments in service, the service companions.
எல்லாருக்கும் முன்னாடியும் பாபா கிட்ட இருந்து அவ்வளோ light வந்துட்டு இருந்தது.
Baba emerged everyone.
அனைத்து லைட்டும் அந்த ஃபரிஸ்தாவாக தெரிந்தது.
There was so much light coming out from Baba.
இந்த அனைத்து ஃபரிஸ்தாவும் இந்த
And as that light reached them, they transformed into angels. And Baba says, all of these angels
உலகத்தில் இந்த பாபாவை பிரத்யக்ஷதா, பாபாவை அனுபவம் சாக்காரத்தில் அனுபவம் செய்யக்கூடியவர்கள் என்று சொன்னார்.
are going to transform the world and reveal the Father.
நான் சொன்னேன், தாதி இவ்வளோ நாள்ல நீங்க இங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு.
And they are going to give others the experience of Sakar Baba.
அப்ப என்ன சொல்லுங்க?
So it was a beautiful scene.
Baba சொன்னாங்க, Baba எல்லாரையும் கூப்பிடுங்கன்னு சொன்னாங்க.
And I said to Dadi, Dadi, what have you been doing all these days?
mamma, தாதி, தீதி எவ்வளோ advance party இருந்தாங்களோ, குல்ஜார் தாதி, ஜானகி தாதி, மனோகர் தாதி, யார் advance பார்ட்டியில இருந்தாங்களோ அவங்கள எல்லாத்தையும் கூப்பிட்டாரு.
And Dadi said to Baba, Baba, call everybody. And so Baba called Mama, Dadi, Didi, all Gulzar Dadi, Janki Dadi, Manohar Dadi, all the advanced party members, Baba called them.
உடனே தாதி அவங்க நடுவுல எல்லாருடைய கையும் பிடிச்சிட்டு அவங்க Dance ஆடிட்டு இருந்தாங்க.
And Dadi was in the middle of all of them.
தாதி அவ்வளோ நல்ல டான்ஸ் ஆடினாங்க.
She was holding all of them, dancing with each of them, holding their hands.
ரொம்ப ஆக்டிவாகி நடுவுல இருந்துட்டு கை தட்டல்கள் மூலமாகவும் டான்ஸ் கட்டி dance பண்ணிட்டு இருந்தாங்க.
And Dadi was so actively engaged in this ras, in this dance.
Baba வத்தனத்துல உட்கார வச்சாரு.
She was clapping, she was making them clap, she was holding their hands and making everyone dance.
நான் advance party எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திச்சோம். அதுல ஸ்பெஷலா இந்த விஸ்வ சேவைக்காக, Vishwa பரிவர்த்தனைக்காக, புது உலகத்தினுடைய ஸ்தாபனைக்காக plan, சூக்ஷ்மமான பிளான் கூட பண்ணோம்.
And so Dadi said, Baba has made me sit in the subtle region. Every day the advanced party meets together and they sit together for world service, world transformation, and we're making subtle plans for the transformation of the world.
விசேஷமாக சத்தியுக உலகத்தில் நம்மளுடைய காரியத்தில் வரக்கூடிய சயின்ஸ், அந்த சயின்ஸை ரிஃபைன் ஆவதற்காக மிகவும் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
And especially the science
அவர்களுக்கு உதவி செய்வதற்காக செய்து, அதாவது தன்னுடைய காரியத்தை செய்ய வைப்பதற்காக உதவி செய்து கொண்டிருந்தோம்.
that's going to help build the world. We're refining that science and also supporting Mata so that she can do her work.
இது எல்லாமே நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். நான் இப்போது என்ன செய்ய வேண்டும்?
So I said, but Dadi, you're doing everything, all of you are doing everything, and now in the Sakar you also did everything.
தாதி சொன்னாங்க, Baba கிட்ட கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. advance party என்ன ஆன்மீக உரையாடல் பண்ணாங்களோ அதை நீ சொல்லு அப்படின்னு சொன்னாங்க தாதி.
So what should we do here? And so Dadi said, ask Baba.
தாதி சொன்னாங்க, advance party ஒரு சங்கல்பம் அடிக்கடி நடந்துட்டே இருக்குது.
And Baba said, no, tell everybody the chit chat that the advanced party is having.
குழந்தைகள் தன்னை விதவிதமான முறையில சங்கல்பம் உள்ளது.
So Dadi then said, there is only one thought the advanced party is having, that
அந்த சங்கல்பங்களை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து யோகத்தில் தன்னை தனக்கும் சக்தியை சேர்த்து கொண்டு யோகத்தினுடைய power, ஸ்பெஷலான பவர் ஆனது நாலா பக்கமும் பரவ வேண்டும்.
the variety of thoughts that the children are having, they need to merge those thoughts and they need to accumulate the power of yoga inside themselves especially.
அப்ப அதன் மூலமாக தன்னுடைய காரியத்தை ஈஸியாக எளிதாக செய்ய முடியும்.
And that power of yoga needs to be spread everywhere so that souls can do their work.
அதன் பிறகு சொன்னார், எது நடந்தாலும் சரி, குழந்தைகளுக்குள் ஒரு பொழுதும் எந்த ஒரு விதமான சிந்தனை நடக்குது, அந்த சிந்தனையை ஒன்று சேர்த்து இதில் கவனம் வைக்க வேண்டும்.
And Baba said, no matter what happens, the worries that are in the thought, in the minds of the children, the children should pay special attention to finishing that by remembering that Baba has especially given me all powers, and then we have to become the form of power and give visions to all the devotees.
Baba எனக்கு ஸ்பெஷலாக இந்த Sakthi கொடுத்திருக்கின்றார். ஒவ்வொரு ஆத்மாவும் சக்தி சொரூபமாகி பாபாவை சாட்சாத்காரம் செய்ய வேண்டும் என்று, முகத்தின் மூலமாக பாபாவை அனுபவம் செய்ய வேண்டும் என்று. பிறகு பாபாவுக்கு ஒரு ரெக்வஸ்ட் பண்ண, இன்று நம்மளுடைய லீலா சகோதரி சொன்னார்கள், எது நடந்தாலும் சரி தாதி வந்தே ஆக வேண்டும், Baba எல்லாருக்கும் திருஷ்டி கொடுத்தே ஆக வேண்டும் என்று சொன்னாரு.
And then through our faces we have to reveal Baba. Then I requested something to Baba. I said today, Leela Ben is saying, whatever happens, Dadi has to come today. And Dadi has to give drishti to everyone.
அச்சானக்கு பாட்டு, அதாவது திடீர்னு நடந்தக்கூடிய பாட்டு நேற்று நடந்துருச்சு, அது எல்லாமே முடிஞ்சது.
And Baba said, why not? Yesterday, Dadi came suddenly when we offered the bhog for the 12th of May.
Baba அந்த மாதிரி guy தட்டினாரு. அப்ப எல்லாரையும் வத்தனத்திற்கு கூப்பிட்டாரு.
Dadi came. And today, Baba is especially calling everyone to the subtle regions.
அந்த மேடையில உட்கார்ந்துருக்கக்கூடிய நம்மளுடைய தீதிகள், தாதி cottage, Leela pen, Seva சாத்தியாக இருக்கக்கூடியவர்கள் அனைவரையும் அழைத்தாரு.
So Baba clapped his hand and everyone emerged, especially those on the stage, Dadi Cottages, Leela Ben, and all the service companions, all the Brahmins.
தாதி திருஷ்டி கொடுத்தாங்க. தாதியினுடைய திருஷ்டியில ஒவ்வொரு வரதானமும் அந்த திருஷ்டி மூலமாக வந்து சேர்ந்தது.
Baba emerged in the subtle region. Dadi was giving them drishti, and through that drishti, each one was receiving a subtle blessing.
Baba என்ன திருஷ்டி கொடுத்தாரோ, தாதி என்ன திருஷ்டி கொடுத்தாங்களோ, அதுல ரெண்டு விதமான races வந்தது.
And Baba was also giving drishti. And the drishti that Baba gave and Dadi gave, there were two things in that drishti.
ஒண்ணு, பாபாவுடைய திருஷ்டியிலிருந்து அனைவரிடமும் ரொம்ப அழகான பூக்கள் வந்து அடைந்தது. அந்த பூ தாமரை மலருக்கு சமமாக இருந்தது.
Through Baba's drishti, everyone received a beautiful flower.
அதனுடைய இதழ்கள்,
And that flower was a lotus flower.
அந்த இதழ்களில் அநேக விதமான சக்திகள் வந்து கொண்டிருந்தது.
And the petals of the flower were so colorful that
Baba சொன்னாரு, இப்போது சமயப்படி தன்னுடைய ஸ்திதியை விடுபட்டு மற்றும் அன்பானதாக ஆக்க வேண்டும்.
lots of power, different varieties of power were emerging from the petals of the lotus flower. And so Baba said, according to the present time, children have to make their stage loving and detached so that the variety of powers will help them to become complete.
அதன் மூலமாக அநேக விதமான சக்திகள் முழுமை அடைவதில் உதவியை செய்ய முடியும். Baba ஒரு gift கொடுத்தாரு. அதுல பரிஸ்தா இருந்தாங்க. அந்த பரிஸ்தாவினுடைய நெற்றியில ஒரு திலகம் இருந்தது.
And the gift that
Baba சொன்னாரு, ஒவ்வொரு விதத்திலையும் ஒவ்வொரு விஷயத்திலையும் லைட்டாகி பரிஸ்தா சமமாக இருக்க வேண்டும்.
Baba gave was an angel, and there was a tilak on the forehead of this angel.
தன்னுடைய சுய ஸ்திதியை ஸ்ட்ராங்காக ஆக்கணும்.
And then Baba said, everyone has to become light in all aspects and become an angel, and to strengthen their original stage.
அந்த சுய ஸ்திதியின் மூலமாக பாபாவினுடைய பிரத்யக்ஷதாவினுடைய கிரணங்கள் வெளியில வரும். தன்னுடைய சுய மரியாதையினுடைய ஸ்திதியில நிலைச்சிருக்கணும்.
It is through that original stage that the The rays of the Father's revelation will be revealed.
Baba மீண்டும் Request பண்ண, தாதியினுடைய வருகை என்பது திடீர்னு இருக்கலாம்.
And so everyone has to stabilize on their self-respect. And then I requested Baba,
திடீர்னு வந்து உங்ககிட்ட வருவாங்க. அப்போ உங்களுக்கு தெரியாது, உங்க தாதி உங்க முன்னாடி இருக்கிறாங்கன்னு தெரியாது. நான் உங்க முன்னாடி எல்லார் கூடயும் தான் இருக்கிறேன், பாபா உங்க முன்னாடி தான் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் சொல்லுங்க, அவ்யக்த வத்தனத்திற்கு வந்து சந்திக்க முடியும் அப்படின்றத சொல்லுங்கன்னு சொன்னாங்க.
Baba said, Achanak, suddenly Dadi may emerge and come. In that form, you might not know or recognize Dadi. And Dadi said, well, why?
அதன் பிறகு பாபா சொன்னாரு, இந்த மாதிரி Brahma Bhojan செஞ்சுட்டு பண்ணிட்டு வந்திருக்கோம், 101 விதமான போக இருக்குது.
Tell everybody to come to the subtle regions and to meet me here. We're all meeting up here anyway, so they can come up here and meet me.
அப்போ பாபாவும் வத்தனத்துல சில பொருள் ரெடி பண்ணி வச்சிருந்தாரு.
Then I said to Baba, I brought Brahma Bhojan and Bhog, 101 varieties of fruit, food, tola.
108 விதமான பொருளை நான் எல்லாருக்கும் குழந்தைகளுக்கு கொடுப்பேன்னு சொன்னாரு.
And so Baba had prepared a few things in the subtle region.
Baba கிட்ட உட்கார்ந்துருக்காங்க, பாபாவுக்கு மரியாதை கொடுக்கறாங்க, தாதிக்கு ஸ்வீகார் பண்ணாங்க.
And Baba said, today we're going to feed the child 108 varieties of food.
அட்வான்ஸ் பார்ட்டியையும் Emerge பண்ணி அவங்களுக்கும் போக ஸ்வீகார் பண்ண வச்சாங்க.
And she was very happy. And she said, well, we're sitting with the Father, so the Father is going to give us special treatment.
advance பார்ட்டிக்காரவங்களும் சொல்றாங்க, காரியத்தை சீக்கிரமா முடிக்கணும், சீக்கிரம் சீக்கிரம் Baba நமக்கு என்ன இஷாரா கொடுத்துட்டு இருக்காரோ அதுல அதிகமான கவனம் கொடுக்கணும்.
And then Baba accepted the bhog, emerged the advanced party souls. They accepted the bhog, and the advanced party said, we have to finish the task quickly.
பாபாவுக்கு சொன்னாங்க, இங்க நிமித்தமாக சேவையில யாரு இருக்கிறாங்களோ, யார நிமித்தமாக ஆக்குனாங்களோ Baba அவங்களையும் emerge ஆக்குனாங்க.
We have to bring completion to the task quickly. Even the signals that Baba is giving us, we have to pay attention to that.
Leela சகோதரி, காட்டேஜினுடைய அனைத்து சகோதரி மற்றும் சகோதரர்களையும் எமர்ஜ் பண்ணாரு.
And so the ones that Baba has made instrument, Baba emerged them.
Baba ஸ்பெஷலா எல்லாருக்கும் அன்பு நினைவுகளை கொடுத்து லீலாபென்னுடைய தலை மேல கை வச்சு சொன்னாரு, ஆரம்பத்திலிருந்து
And then Leela Ben and all the sisters and brothers of the cottage, Baba emerged them. Baba gave special love and remembrances to them.
குழந்தையானது எவ்வளவு நல்ல சேவை செய்திருக்கிறாங்க, கூடவே இருந்து
And Baba put his hand on Leela Ben's head and said, from the beginning,
tireless சேவை செய்திருக்கிறாங்க. அந்த சேவையின் காரணமாகவே தாதிக்கு இந்த அளவுக்கு ஓய்வு கிடைச்சது.
this child has done service with a lot of love, remained a constant companion and
குழந்தைக்கும் அநேக விதமான ஆசீர்வாதங்கள் கிடைத்துள்ளது. தாதியினுடையது அவ்வளோ சங்கல்பம், பவர்ஃபுல் சங்கல்பம். இப்போது அதற்கான சான்ஸ் கிடைச்சது. ரொம்ப அழகான ஒரு பூங்கொத்தை கொடுத்தார்கள். ரொம்ப அழகான பூங்கொத்தை கொடுத்தார். சொன்னாங்க, எல்லாரோடையும் சந்திச்சு எல்லாரோடையும் நல்லா சேர்ந்து ஒன்றாக இருந்து இந்த பூங்கொத்தை போல இருந்து சேவை செய்ய வேண்டும் பாபா சொன்னாரு. தன்னுடைய சங்கல்பம் பாபா கிட்டையும் வருது. பாபா கண்டிப்பாக செய்வாரு, திடீர்னு செய்வாரு. பாபா ஸ்பெஷலா சொன்னாரு. லீலாபென் சொன்னாங்க, இன்னைக்கு தாதி வந்தே ஆக வேண்டும், பாபா தாதி வந்து திருஷ்டி கொடுக்கணும்னு. இன்னைக்கு பாபா எல்லார்கிட்டையும் வந்தே ஆகணும். வத்தனத்திலிருந்து திருஷ்டி கொடுப்பாரு, எல்லாருக்கும் ஃபில் பண்ணுவாங்க.
ஆனா அந்த பார்ட்டு பின்னாடி திடீர்னு நடக்கலாம். ஓம் சாந்தி.